அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தகாத உறவை பிரிக்கக்கூடிய நாக கிரி முறையை பற்றி பார்க்கணும். அதாவது இதுக்கு என்ன தேவைன்னா, இது தானாக இறந்திருக்கக்கூடிய ஒரு கீரிப்பிள்ளை, அதேமாரி தானாக இறந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல பாம்பு, அதிலேருந்து சில பொருட்களை எடுக்கணும். அது என்னதுன்னு நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா இந்த முறை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான், இது யாரும் பயன்படுத்தாது. அந்த பொருளை எடுத்து நாகமல்லி 8 நிலக்கடம்பு இந்த வேரில் முறைப்படி காப்பு கட்டி எடுத்து அந்த வேரில் அந்த பொருளை சேர்த்து மைய அரைக்கணும். இந்த மைய அரைக்கும் போது தனியான ஒரு இடத்த தான் அரைக்கணும். இந்த மை வீட்டிலலாம் அரைக்கக்கூடாது. அப்படி நீங்கள் அரைச்சி இந்த மையை ஒரு டப்பாவில் வச்சுக்கணும். இந்த மையம் வந்து அதேமாரி இந்த மையம் வீட்டில் பூஜாரிலையோ நீங்கள் வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. இது தனியாக ஒரு மயானத்துலேயோ இல்லை ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தையும் நீங்கள் இந்த மையை வச்சுக்கலாம். இந்த மையை வந்து எப்படி பிரயோகம் பண்ணணும்னா, இப்போ இந்த ஒரு மையம் வந்து சும்மா ஒரு வீட்டில் தடவிட்டு வந்தாலும் அந்த வீட்டில் வந்து பிரச்சனை ஏற்படும். அதேமாரி இப்போது தகாத ஒருவர்கள் இருக்காங்கன்னா அவங்களோட ஃபோட்டோ, காலடி மண் அதெல்லாம் வச்சு நீங்கள் இந்த மையை வச்சு பிரயோகம் பண்ணும்போது சீக்கிரமாக ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த மையை எக்காரணத்தை கொண்டு தவறாக பயன்படுத்தாதீங்க. இந்த மை அதே மாதிரி இருக்கக்கூடிய இடம் தனிமையான இடம் இருக்கிறது நல்லது. இந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து தானாக இறந்துருக்கணும். கீரிப்பிள்ளையாகட்டும் நல்ல பாம்பாகட்டும் நீங்களாக கொன்று அதை எடுத்து பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாவம் வந்து சேரும். அதேமாரி இந்த மைய கொஞ்சம் எடுத்து வண்டியிலலாம் தடவி விட்டிங்கன்னா வண்டி ஆக்சிடெண்ட் ஆகிடும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இது தகாத உறவை பிரிக்கிறதுக்கு பல முறைகள் இருக்குது. ஆனால் இந்த முறை வந்து குயிக்காக வேலை செய்யும். சீக்கிரமாக பிரிக்கணும் அப்படின்றத பட்சத்தில் நீங்கள் இந்த மையை பிரயோகம் பண்ணி நல்ல ஒரு ரிசல்ட் எதிர்பார்க்க முடியும். ஏன்னா இது கண்கூடாத நிறைய விஷயங்களை பிரயோகம் பண்ணி சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு மை. இதை நாங்கள் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம்.
இந்த மையை அரைக்கும் போது இதுக்கு தனிப்பட்ட ஒரு கல்பும் தனிப்பட்ட ஒரு ஆள் போட்டு நீங்கள் அரைக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் அந்த மையை அரைச்ச பிறகு நீங்கள் ஒரு புனித நீராட சொல்லி அவருக்கு பஞ்சகாவியம் வச்சு குளிப்பாட்டி நீங்கள் அந்த மையை பயன்படுத்திக்கலாம். இந்த மையை வந்து தவறாக பயன்படுத்தாதீங்க. ஏன்னா இந்த மையை சும்மா ஒரு வீட்டில் ஒரு கடுகளுக்கு இருந்தாலே அந்த வீட்டில் பிரச்சனை வந்துடும். தயவுசெய்து நீங்கள் இந்த மையை வந்து எங்கே பிரயாணம் பண்ணும்போது எடுத்துகிட்டு போகாதீங்க. இது கொடுக்கும்போது நீங்கள் வந்து கொடுத்து அனுப்பிடலாம், நீங்களே எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஏன்னா பிரச்சனைகள் வரும். இது அதிகமான ஒரு பவரான மை. இது பயன்படுத்தும்போது கொஞ்சம் பார்த்து பயன்படுத்துங்க. நீங்கள் தனியாக ஃபோன் பண்ணி கேளுங்க, அது என்ன விஷயம், என்ன பயன்படுத்துகிறோம் அப்படின்றது எனக்கு இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கூட கேளுங்க, நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த வலைதளத்தில் சொன்னால் எல்லோரும் ட்ரை பண்ணுவாங்க. இதை வந்து ஒரு மாந்திரிகராக இருக்கிறவங்க ட்ரை பண்ணால் பிரச்சனை இல்லை. எல்லோரும் ட்ரை பண்ணும்போது அது பிரச்சனை ஆகும். நீங்கள் ஏதாவது மாந்திரிக தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா கேளுங்க, அது என்ன பொருள்ன்றத, எதை எடுக்கணும் அந்த கிரிப்பிலையிலேருந்து அந்த நாகப்பாம்புலேருந்து எதை எடுத்து நீங்கள் அந்த வேரில் சேர்த்து அரைக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அதிகமாக மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். ஃபோன் பண்ணால் நான் எடுக்க மாட்டேன், மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், அது நான் மெசேஜில் ரிப்ளை கொடுக்குறேன். இப்போ இந்த மையை வந்து தகாத ஒரு பிரிக்கிறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தலாமா அப்படின்ற உங்கள் கேள்வி இருக்கும். இந்த மையை வந்து தகாத ஒரு பிரிக்கிறதுக்கு ஒரு வித்வேஷன வேலைகள் அத்தனையுமே இந்த மையை வச்சு நீங்கள் செய்யலாம். இது ஒரு வித்வேஷன மையம்னு கூட சொல்லலாம். ஒரு எதிரி இருப்பான், அடிக்கடி தொல்லை கொடுத்துட்டே இருப்பான், ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுப்பானுங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் பிரிக்கிறனாலும் இந்த நீங்கள் மையை பயன்படுத்தலாம். அதேமாதிரி ரெண்டு தேவதைங்களுக்குள்ளேயே சண்டையும் மூட்டி விடலாம். வித்வேஷன வேலை அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், அந்த வேலைகள் அனைத்தையும் செய்யலாம். நிறைய பேர் என்ன கேட்குறீங்க, அதை பண்ணு இதை பண்ணுன்றான்ற மாதிரி. நம்ம ரேட்டு சொல்லும் போது அப்புறம் நீங்கள் தொடர்பு கொள்ள மாட்டீங்க. நம்மக்கிட்ட வந்து எல்லாமே ரேட்டு, எந்த ஒரு வேலையுமே ரேட்டு ஹெவியாக தான் இருக்கும். இப்போ ஒரு விஷயம் பண்ணுறோன்றதுல 2000 ரூபாயிலேருந்து 30 லட்ச ரூபா வரையும் பண்ணி கொடுக்குறோம். அந்த 2000 ரூபாய்க்கு உண்டான விஷயந்தான் இருக்கும். அந்த 30 லட்சத்துக்கு உண்டான விஷயம் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பண்ணி கொடுப்போம். ஏன்னா நான் 2000 ரூபாய்க்கும் பண்ணுறேன், 30 லட்சத்துக்கும் பண்ணுறேன். நான் நிறைய பேர் கேட்குறீங்க, அதுக்காக நான் சொல்ல வரேன். ஏன்னா நம்ம ரேட்டு சொன்ன உடனே என்ன சாமி இவ்வளோவா அப்படின்ட்டு சொல்கிறீங்க.
ஏன்னாமா நம்ம பண்ணக்கூடிய முறைகள் எல்லாமே ஆராய்ச்சி முறைகள் தான். எல்லாமே செய்து பார்த்து சக்ஸஸ் ஆகக்கூடிய முறைகளை மட்டும் எடுத்து நம்ம பண்ணுறோம். எல்லாமே ஆராய்ச்சி பண்ணி தான் பண்ணுறோம். எதை எதா கூட சேர்த்தா வசியாகும், எதை எதா கூட சேர்த்தா பிரிவினை ஏற்படும் அப்படின்ற இந்த மாந்திரிக ஃபீல்டில் 100% சக்ஸஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்மக்கிட்ட காசு ஹெவி. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும், ஒரு பில்லி சூனியமாக இருந்தாலும் எல்லாமே நம்மக்கிட்ட காசு ஹெவியாக தான் வாங்குகிறோம். எனவே ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடியோ இல்லை மெசேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடியோ நீங்கள் அதை கொஞ்சம் யோசித்து தொடர்பு கொள்ளுங்கள். ஏன்னா குறைவான காசுக்கெல்லாம் பண்ணுறாங்க, அப்புறம் நீங்களே சொல்கிறீங்க நான் அங்கே போனேன் இங்கே போனேன் சரி வரல அப்படின்றீங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். குறைவான காசு வாங்குறவங்க அப்படி தான் இருக்கும். நம்மக்கிட்ட கொஞ்சம் காசு ரேட் ஹெவி தான். ஆனால் வேலை வந்து குயிக்காக முடியும். நீங்கள் வேலை முடிஞ்ச பிறகு கூட காசு கொடுங்க. அந்த மாதிரியும் சில விஷயங்கள் நாங்கள் பண்ணுறோம். அதே மாதிரி நான் வந்து பெரிய மாலை போட்டுக்கிட்டு பெரிய காவி உடை அணிஞ்சுக்கிட்டு அப்படிலாம் இருக்க மாட்டேன். சும்மா சும்மா 12 வயசு பையன் மாதிரி தான் இருப்பேன். அதேமாதிரி சாக்ஸ் போட டவுசர் போட தான் சுற்றின்னு இருப்பேன். என்னை பார்த்தா ஒரு மாந்திரிக ஃபீலே உங்களுக்கு வராது. சின்ன பையன் ஸ்கூல் படிக்கிற பையன் மாதிரி தான் இருப்பேன். எனக்கு அதேமாரி இன்னும் கல்யாணம் ஆகலை. அதே மாதிரி நிறைய பேர் பயிற்சி கொடுங்க, கிளாஸ் எடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்குண்டான முயற்சி நான் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அந்த புக்ஸ்லாம் கொஞ்சம் எழுதிட்டு இருக்கேன். விரைவில் கிளாஸும் எடுப்பேன். கிளாஸ்னால் ஒரு 5 பேர் 10 பேர் அப்படி தான் ஒவ்வொரு பேட்சாக தான் எடுப்பேன். எப்படின்னா நிறைய பேரை கூப்பிட்டு ஒரு ஸ்டேஜில் 500 பேரை உட்கார வச்சு டேட்டை கொடுக்குறேன் அப்படின்ற முறையெல்லாம் வந்து எடுக்க மாட்டேன். ஒரு 5 பேர் 10 பேர் தான் ஒரு கிளாஸ், அந்த மாதிரி தான் எடுப்பேன். ஏன்னா அப்போ தான் உங்களுடைய கேள்விகளுக்கு என்னால் பதில் சொல்ல முடியும். நான் கொடுக்கக்கூடிய வித்தியை உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் அதை ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி ஒரே ஒரு மந்திரத்தை வச்சு 1000 வேலை எப்படி செய்யறது அப்படின்ற வித்தியம் நான் விரைவில் உங்களுக்கு சொல்லித் தருவேன். அதுக்குண்டான சிலபஸ்லாம் நான் தயார் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதேமாதிரி மாந்திரிகம் கற்றுக்கிறீங்க அப்படின்றீங்கன்னா வச்சுக்க, உங்களுக்கு ஒரு மனதிடம் வேணும். மனதிடம் தான் மாந்திரிகம். மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கணும். அப்போ தான் நீங்கள் எல்லாத்துலேயும் சக்ஸஸ் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் தேவதையை வச்சு தான் வேலை வாங்குற மாதிரி இருக்கும்.